என் இனிய தமிழ் மக்களே வணக்கம். நான் விஸ்வா, Vkt Viswa. ஆளுங்கட்சியில் இருக்கிற ஒரு MLAவோட மருமகள் ஒரு சிறுமியை எப்படிலாம் சித்திரவதை பண்ணியிருக்காங்க அப்படின்றத ஒரு வீடியோவாக இங்கே இருக்குது. அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. என்ன நடந்தது அப்படின்றத, ஏன் இவ்வளோ பிரச்சனை அப்படின்றத வந்து நான் முழுசாக ஒரு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நான் பேச போகிறோம். அந்த வீடியோவை முதல்ல பார்த்துட்டு வாங்க.
அவங்க சொன்னாங்க, என்கிட்ட நம்பிக்கை கொடுத்தாங்க, 6 மாதம் நீ செய்யுமா, உன்னை உடனே அமுச்சிருவோம், வேற பொண்ணு வந்த உடனே உன்னை அமுச்சிருவோன்னு சொல்லி தான் என்னை இது பண்ணாங்க. அன்னைக்கு ஒரு நாள் என் கன்னத்தில் அரைஞ்சவங்க தான். 7 மாசமா நான் வேலை செய்கிறேன். 7 மாசமாவே என்னை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அவங்களுக்கு எப்படிலாம் தோணுதோ அப்படிலாம் என்னை அடிப்பாங்க. ஒரு சின்ன வேலை நான் ஒழுங்காக செய்யலனாலுமே நான் இப்படி போகும்போதும் கன்னத்தில் அடிப்பாங்க, வரும்போதும் கன்னத்தில் அடிப்பாங்க. ஒரு நாள் நைட்டு 2 மணிக்கு பேக் பண்ணி முடித்தோம். அவங்க வெளியே ஊருக்கு போகிறாங்கன்றனால காலையில் 6 மணிக்கெல்லாம் நீ சாப்பாடு எல்லாம் செஞ்சு வச்சிருக்கணும்னு சொன்னாங்க. நான் 2 மணிக்கு தான், நீ படுத்து தூங்கணும்னு அவசியமே கிடையாது, யாராலுமே தூங்காம இருக்க முடியாது. 2 மணிக்கு நான் படுத்தேன். காலையில எழுந்திருக்க முடியல. 7 மணிக்கு தான் நான் எழுந்தேன். என்னால் சாப்பாடு செஞ்சு ரெடி பண்ணி வைக்க முடியலன்றனால அவங்க ஹேர் ஸ்ட்ரைட்டிங் வச்சு என் கையில ஃபுல்லா காயம் பண்ணிட்டு வீட்டில் விட்டுட்டு போனாங்க. இதுக்கான ட்ரீட்மெண்ட்டு எவ்வளோ கொடுமைப்படுத்தினாலும் எவ்வளோ பிளட் வந்தாலுமே என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போக மாட்டாங்க. நானாக தான் சரி பண்ணிக்கணும், மஞ்சத்தூளோ இல்லை ஏதோ வச்சு நானாவே கையை கட்டிக்கிட்டு அப்படிதான் வேலை செஞ்சிட்டு இருந்தேன். ஒரு நாள் வந்து காலையில எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிருக்கணும்னு சொன்னாங்க. என்னால் எழுந்து செய்ய முடியல. பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் மட்டும் செஞ்சு வச்சிருந்தேன். வீடு எல்லாம் கூட்டி மா போட்டு முடிச்சிருக்கணும்னு சொன்னாங்க. அந்த வேலை என்னால் செய்ய முடியல. அவங்க வெளியே போறது நிறுத்திட்டாங்க. போகல, எனக்கு டைமுக்கு நீ வரல, என் கூட எனக்கு ஹெல்ப்புக்கு என்னால் வர முடியாது, ஏன்னா வீட்டு வேலை முடிக்கலன்றனால நான் ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு குழம்பு கரண்டி வச்சு காலையில ஆரம்பிச்சாங்க, நைட்டு 11 மணி வரைக்குமே. அதால என்ன அடிச்சாங்க. என் தலையில வாயில இருந்து பிளட் வருது. என்னை விட்டுருங்க, நான் கெஞ்சுறேன், என்னை விட்டுருங்க, நான் வீட்டுக்கு போறேன், என்னை விட்டுருங்கக்கா, என்னால முடியலன்னா உங்க காலை பிடிச்சி கெஞ்சுறேன். அப்பயும் விடல. போய் மூஞ்சி கழுவிடுவான்னு சொல்லி என்ன அடிக்கிறாங்க. என்னோட ஜஸ்ட் எல்லாம் எவ்வளோ ஒருத்தர் அடிச்சிருக்காங்க, என்னால சொல்ல முடியல. நைஃப் வச்சு என் கழுத்து கீறி எல்லாம் பண்ணிருக்காங்க. News பேப்பர்ல வேலை பத்த வச்சு என் வாய்க்கிட்ட எரிச்சு ஃபுல்லா. இதுக்கு கூட ட்ரீட்மெண்ட்டுக்கு எங்கேயுமே கூட்டு போக மாட்டாங்க. ஒரு டேப்லெட் கொடுக்கறத எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. நானாவே சரி பண்ணிக்கணும். இவ்வளவு அடிக்கிறாங்க, என்னால வேலை செய்ய முடியல அப்படின்னு சொன்னாலுமே ஏன் வேலை செய்யலைன்னு மறுபடியும் அடிச்சு அடுத்துலயே திரும்பவும் அடிக்கிறாங்க. என்னால ரொம்ப முடியல. ஒரு நாள் ஃபுல்லாவே விடாம துரத்தி துரத்தி அடிச்சா கூட பரவாயில்ல, நீ அடிச்சுக்கிட்டே நீ வேலை செய்யணும்னு என்ன வேலை செய்ய வச்சாங்க. அப்பயும் வேலை செஞ்சுட்டு தான் இருந்தேன். என் ஃபேஸே மாறிடுச்சு. என் தலைமுடிலாம் வெட்டி என்னால முடியல. என்ன பண்றதுன்னே என்னால ஒரு சாக போற நிலைமையில இருந்தேன் நான். அப்பயுமே நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போல, சரி பண்ணுன்னு வீட்டுல இருந்து ஐஸ் கட்டி எடுத்து கொடுக்குறாங்க. தலையில வச்சு சரி பண்ணு, வீங்கி இருக்க இடத்தெல்லாம் வை சரி பண்ணுன்னு. இவ்வளவு கொடுமைப்படுத்திட்டு திரும்பவும் நீ வந்து இதெல்லாம் சொன்னா வெளியே சொன்னா உன்னை காப்பாத்துறதுக்கு யார் இருக்கா, நீயே இல்லாத நாய், நான் பெரிய MLA வீட்டில் இருக்கிறேன், MLA மருமவன் நான். ஒரு வார்த்தை சொன்னா உன்னை உங்க வீடே இல்லாம பண்ணிடுவாங்கன்னு சொல்லி என்னை அவ்வளோ பிளாக்மெயில் பண்ணாங்க. என்னோட பர்சனல் மேட்டர்ல நீ அவங்கள்ட்ட பேசுற, நீ இவங்கள்ட்ட பேசுறேன்னு என்னை பொய்யா ஒரு டாக்குமெண்ட், எனக்கு தெரிஞ்ச டாக்டர் இருக்காங்க, நான் அவங்கள்ட்ட சொல்லி நீ அபார்ஷன் பண்ணுன்னு சொல்லி எனக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கு, அதெல்லாம் அவங்க யூஸ் பண்ணிட்டு நான் ஒரு போலி டாக்குமெண்ட் ரெடி பண்ணி உன் ஊர் ஃபுல்லாக சொல்லிடுவேன், உன்னை அசிங்கப்படுத்திடுவேன், அதுக்கப்புறம் நீ எங்கே போவே, நீ எங்கே யார்கிட்ட சொல்லி என்ன பண்ண முடியும், என் ட்ரெஸ் எல்லாம் கழட்டி நீ வெளியே போடின்னு என்ன இது பண்ணியிருக்காங்க. நான் அவ்வளோ கெஞ்சுவோம் வேண்டாம் என்ன விட்டுருங்கன்னு சொல்லி நான் இப்படியே உன்னை வெளியே அனுப்பிச்சுனா எவன் வந்து கேட்பான், கேட்டா MLA வீடுன்னு சொன்னா பொத்திக்கிட்டு போவானுன்னு சொல்லுவாங்க. அப்ப இல்லாதவங்க எல்லாருமே அவங்களுக்கு அடிமையா அவங்கள்ட்ட அடி வாங்கிட்டே தான் இருக்கணும். நம்ம எதுக்கு ஒரு வார்த்தை கேட்க கூடாது, கேட்டா நீயே இல்லாத நாயின்ட்டு என்ன அவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க. அதனால மிளகாத்தூள் அவங்களுக்கு என்னென்ன விதவிதமா தோணுதோ கொடுமை பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அந்த மாதிரிலாம் என்ன பண்ணாங்க, மிளகாத்தூளை கரைச்சு குடிடின்னு குடிக்க சொல்லுவாங்க. குடிச்சிட்டு உள்ள ஃபுல்லா எரியும், என்ன பண்றதுன்னு தெரியாம டைல்ஸ் படுத்து துடிப்பேன், என்னால முடியலக்கா ஏதாவது பண்ணுங்கன்னு, தண்ணி கூட குடிக்க கூடாதுன்னு அவ்வளோ கொடுமைப்படுத்தினாங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அவ இது பண்றா அவ இது பண்றான்னு சொல்லி என்ன கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க பேச்சு கேட்டுக்கிட்டு என்னை இன்னும் அவங்க வேலை செய்ய வரவங்க அவங்க கம்ப்ளைண்ட் பண்றாங்கன்றதுனால அவங்களுக்கு சாதகமா அவங்க வேலையை சேர்த்து நீ தான் செய்யணும்னு சொல்லுவாங்க. நான் பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சு டின்னர் எல்லாம் செஞ்சுட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வீடு கூட்டி மாவு போட்டு பாத்ரூம் கழுவிட்டு துணி கழுவிட்டு எல்லாமே காலையில 6 மணிக்கு எழுந்தா நான் நைட்டு 1:30 மணிக்கு 2 மணிக்கு தான் படுப்பேன். அது வரைக்கும் என்ன வேலை செய்ய வேலை செய்ய உட்காரக்கூடாது, நீ உட்காரத்துக்கு வந்தியா, நீ கெஸ்டா, என் வீட்டு கெஸ்டா, சம்பளம் கொடுக்குறல்ல நானு, நீ என்ன இப்படி உட்காந்துருக்குன்னு.
சம்பளம் கொடுத்துருக்காங்களா?
வேலைன்னா இன்ன வரைக்கும் ஒரு ரூபா கூட என் கையில கொடுத்ததே இல்லை. 7 மாசம் வேலை செய்யறோம், ஒரு நாள் சம்பளம் கூட எனக்கு கொடுத்ததே இல்லை. ஓடு நம்ம வீட்டுல எல்லாரும் வேலைக்கு போனா வேலை செய்வாங்க, அவங்களால முடிஞ்சாதான் செய்வாங்க, முடியல செய்ய மாட்டாங்க. உன்னால முடியுதோ முடியல நீ செஞ்சே ஆகணும். வேலைன்னா பொறுமையா செய்யக்கூடாது, அவங்களை பொறுத்தவரை ஃபாஸ்ட் ஃபாஸ்டா செய்யணும். எந்த ஒரு வேலை செஞ்சாலும் ஓடிக்கிட்டே இருக்கணும். இந்த வேலை செய்யும் போது இந்த வேலையை உருப்படியா என்ன முடிக்க விடவே மாட்டாங்க. நீ அந்த வேலையை செய்யணுவாங்க, அந்த வேலையை செய்ய போனா இது ஏன் முடிக்கலன்னு சொல்லிட்டு அடிப்பாங்க. இது இல்லை ஏன் தப்பு எதுவுமே இல்லை, நான் செஞ்சுட்டு இருக்கும்போது நீங்க ஏன் அந்த வேலைக்கு கூப்பிடுறீங்க?
என்ன மக்களை பார்த்துட்டிங்களா? அதாவது டிஎம்கே ஆளுங்கட்சின்னு எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டில் அவங்க தான் ஆண்டுட்டு இருக்காங்க. அந்த ஆளுங்கட்சியோட பிரதான MLA வந்து கருணாநிதி அப்படின்றவர். அவரோட மருமகள், அதாவது மகன் பேர் வந்து ஆண்டோ மதிவரன். அவங்க மருமகள் பேர் வந்து மர்லினா ஆன். அந்த மர்லினா ஆன் வீட்டுக்கு ஒரு வீட்டு வேலைக்கு போன ஒரு பெண், அந்த சிறுமி பேசுகிற வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்க. ரொம்ப கொடூரமாக இருந்திருக்கும் அந்த வீடியோ. அந்த வீடியோ தான் இப்போ சோஷியல் மீடியாவில் வந்து பரபரப்பாகவும் ட்ரெண்டியாகவும் போயிட்டுருக்கு. என்ன நடந்தது அப்படின்னா, இந்த சிறுமி பார்த்தீங்கல்ல இந்த வீடியோவில், இந்த சிறுமி வந்து உளுந்தூர்பேட்டையை சேர்ந்த ஒரு கிராமத்தை சேர்ந்த ஒரு பெண். அதாவது +2 மட்டுமே படித்த ஒரு சிறுமி. இந்த சிறுமி வந்து +2ல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 600க்கு 433 மார்க், கிட்டத்தட்ட ஒரு 70% to 80% வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு மார்க் எடுத்திருக்காங்க. இந்த பொண்ணுக்கு வந்து நீட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி ஒரு டாக்டர் ஆகணும் அப்படின்றது ஒரு கனவு. ஆனால் அவங்களோட பொருளாதார சூழ்நிலை வந்து அவங்க அப்பா கிடையாது, ஒரே ஒரு தம்பி தான் அந்த பொண்ணுக்கு, அவங்க அம்மா மட்டும்தான். அவங்களோட பொருளாதார சூழ்நிலை காரணமாக அந்த பொண்ணு, அந்த சிறுமி வந்து வேலைக்கு போக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்க. அதாவது அவங்க அம்மா தாயார் வந்து செல்வி அவங்க பேர். அவங்க வந்து ஆல்ரெடி இதில் chennai யில் ஒரு டாக்டர் வீட்டில் வந்து வீட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த வீட்டு வேலைக்கு யாரை பிடிச்சி போனாங்களோ ஒரு ஏஜென்சி மூலயமா, அந்த மென் பவர் சொல்லுவாங்களா, அது அவங்க மூலியமாகவே வந்து இந்த சிறுமியும் வந்து அவங்க அம்மா பொண்ணுக்குள்ளே பேசிக்கிறாங்க. சரி, நான் படிக்கணும், ஒரு 6 மாதம் எங்கேயாவது வேலை செஞ்சுட்டு வந்தால் அதை வச்சு நம்ம படிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவ்வளவு கஷ்டம், ரொம்ப மிக ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்க, தலித் சமூகத்தை சேர்ந்தவங்க அவங்க. ஸோ அதனால் யாருமே துணை கிடையாது, சொந்தக்காரங்களாம் இருந்தாலுமே யாரும் கொடுத்து உதவுறதுக்கு வழி ஆள் இல்லைன்றதால என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஏஜென்சி மூலிமா திருவான்மியூரில் உள்ள ஒரு வீட்டுக்கு வேலைக்கு போகிறாங்க. அந்த பொண்ணுக்கு வீட்டுக்கு வேலைக்கு போகிற வரைக்குமே அது யார் வீடுன்னு தெரியாது. போனதுக்கப்புறம் தான் தெரியுது அது வந்து ஆளும் கட்சி MLA கருணாநிதியோட மருமகள், அதாவது மகனோட வீடு. அவன் மகன் வந்து பெரிய பிஸ்னஸ்மேன், ஒரு அரசியல்வாதியாக இருக்காங்க, எவ்வளோ பணம் இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க ஏதோ பிஸ்னஸ் பண்ணுறாரு போல் அந்த மதிவான், ஆண்டோ மதிவாணன். அவங்களுக்கு 4 வயதில் ஒரு மகள் இருக்காங்க. ஸோ அந்த வீட்டுக்கு வேலைக்கு போகிறாங்க. முதல் நாள் நல்லா தான் போகுது. இரண்டாம் நாள்லேருந்து தான் அந்த பொண்ணுக்கு நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க எவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்காங்கன்னு. அந்த டார்ச்சர் ஆரம்பிக்குது. இரண்டாம் நாளே அந்த பொண்ணு வந்து சரியாக சமைக்கல, ஃபாஸ்ட்டாக வேலை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிருக்காங்க. அந்த மர்லினா அன் அப்படின்ற அந்த MLA மருமகள் அடிச்சிருக்காங்க. அடித்து ஃபோனை பிடுங்கி, எப்போ பார்த்தாலும் ஃபோனை தான் கையில் வச்சிருக்கியான்னு சொல்லிட்டு ஃபோனை பிடுங்கி தரையில் அடிச்சிருக்காங்க. அன்னையிலேருந்து அந்த ஃபோனு ஒர்க் ஆகலை. இதை வந்து ஒரு வாரம் ஆகுது. டெய்லியும் டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. சீக்கிரம் சமைக்கலை, சரியான முறையில் சமைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி காலைல 6 மணிக்கு இருந்தால் நைட்டு 11 மணிக்கும் சமைச்சிட்டு இருக்குமா. வீட்டு வேலை செய்யணும், துணி துவைக்கிறது, வீடை கழுவுறது, பெருக்கிறது, மாப்பு போடுறதுன்னு எல்லா வேலையும் அந்த 17 வயது சிறுமியவையே வந்து செய்ய சொல்லியிருக்காங்க. இந்த பொண்ணோட பேரை நான் சொல்லலை, அந்த சிறுமி பேரை நான் சொல்லலை, அது தேவையில்லை நமக்கு. என்ன நடந்தது மட்டும் நம்ம தெரிஞ்சுப்போம். இது நடந்திருக்கு. ஒரு வாரத்துக்கு அப்புறம் இந்த பொண்ணால், அந்த சிறுமியால் தாங்க முடியல. என்னால் எனக்கு சமைக்க தெரியாதுங்க, எனக்கு தெரிஞ்சது மட்டும் தான் நான் செய்ய முடியும், என்னை தயவு செஞ்சு வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்கேன், எனக்கு இருக்க பிடிக்கல அப்படின்னு இந்த பொண்ணு சொன்ன உடனே அன்னைக்கே அடிச்சிருக்காங்க. கரண்டி, தொடப்பக்கட்டை, செருப்பாலாம் அடிச்சிருக்காங்க. அடித்து உடனே அந்த ஏஜென்சி பேர் சித்ரா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஏஜென்ட்டை கூப்பிட்டு அவங்க அம்மாவும் வர சொல்லி நேரடியாகவே, நீ எதையுமே சொல்லக்கூடாது உங்கள் அம்மாட்டையும் ஏஜென்ட்டையும், நீ சொன்னனா நான் யாருன்னு தெரியுமா, நான் வந்து ஆளுங்கட்சியில் இருக்கிற MLAவோட மருமகள், நீ ஏதாவது சொன்னா உன்னையும் கூட உங்கள் அம்மாவையும் கூட உங்கள் ஊரே நான் கொளுத்தி போட்டுருவோம் அப்படின்ற மாதிரியான மிரட்டல்லாம் பண்ணியிருக்காங்க. சரி, மறுநாள் அவங்க அம்மாவும் வராங்க. இந்த பிரச்சனை நடந்து ஆரம்பிச்சதுக்கப்புறம், அதாவது ஒரு வாரம் கழிச்சு அவங்க அம்மா வராங்க. அவங்க அம்மாட்ட இந்த பொண்ணு வந்து அப்போல்லாம் அந்த உடம்புல காயங்கள்லாம் எதுவும் இல்லை, சும்மா அடிக்கிறது மட்டும் இருந்து அடிக்கிறத கையால் அடிக்கிறதோட நிப்பாட்டியிருக்காங்க. கையால் விளக்க மரத்தால் அடிக்கிறதோட நிப்பாட்டியிருக்காங்க. இந்த பொண்ணு வந்து எதையும் சொல்லக்கூடாதுன்னு மிரட்டினதால அந்த பொண்ணு பயந்துட்டே இருக்கு. அம்மாவை பார்த்தா போதும் அப்படின்ற எண்ணத்தில் அந்த பொண்ணு இருந்திருக்கா. அவங்க அம்மா வராங்க. அவங்க அம்மாட்ட வந்து ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறாங்க. இந்த பொண்ணு மாதம் 16,000 ரூபா அடிப்படையில் நான் வந்து வேலைக்கு வச்சுருக்கேன், நீங்கள் வந்து இந்த பொண்ணை வந்து கூப்பிட்டு போகக்கூடாது, 6 மாதம் வரைக்கும் என்கிட்ட வேலை செஞ்சே ஆகணும் அப்படின்ற மாதிரியான அக்ரிமெண்ட்டை போட்டு அந்த அவங்க அம்மா மைண்டை மாற்றி சொல்லி எழுதியிருக்காங்க போல். ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வெள்ளை பேப்பரில் கையெழுத்து வாங்கி அனுப்பிச்சிட்டாங்க. சரி, என்ன பண்ணுறது, நம்ம பொண்ணு படிக்கணும், 6 மாதம் தானே தாக்கு பிடிச்சி இருந்துருமா பார்த்துக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு நம்பி விட்டுட்டு வர்றாங்க. அப்போது அந்த மர்லினா அன் இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பொண்ணு அந்த சிறுமி வச்சிருந்த ஃபோனை பிடுங்கி அவங்கள்ட்ட கொடுத்து, உன் பொண்ணு எப்போ பார்த்தாலும் ஃபோனையே பார்த்துட்டு இருக்கா, அவள் வீணாக போயிடக்கூடாது இல்லை, அதனால தான் அந்த ஃபோனை நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுங்க, ஃபோன் இருந்தால் இப்போ உள்ள பசங்க வந்து ஃபோனால் தான் வீணாக போகிறாங்க அப்படின்ற சில பல சாக்குகளை சொல்லி இந்த இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கெலாம் பார்த்து வீணாக போகிறாங்கல்ல, அதை அந்த மாதிரி சொல்லி ஒரு கன்வின்ஸ் பண்ணி ஃபோனை வந்து அந்த சிறுமிக்கிட்டேருந்து வாங்கி அவங்க அம்மாட்டே கொடுத்து எடுத்துகிட்டு போக சொல்லிடுறாங்க. இதுதான் முதல்ல அங்கே தான் ஆரம்பிக்குது பிரச்சனையும். அதுக்கு மறுநாள்லேருந்து ஏன் அன்னைக்கு நைட்டுலேருந்தே வந்து டார்ச்சர்னா மிக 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 டார்ச்சர் அதிகமாக கொடுத்துருக்காங்க. அந்த சிறுமி வந்து கம்ப்ளைண்ட்டாகவே கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னா, செருப்பு, தொடப்பக்கட்டை, கரண்டி அப்படின்னு சொல்லிட்டு எது கிடைக்குதோ கையில் கிடைக்குதோ அதாலே எடுத்து அடிப்பாங்களாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவுக்கு வார வாரம் வந்து அவங்க அம்மா ஃபோன் பண்ணுவாங்க. யார் நம்பருக்குன்னா அந்த மர்லினா நம்பருக்கு வந்து வார வாரம் வாரத்தில் 2 நாள் ஃபோன் பண்ணுவாங்களாம். அந்த ஃபோன் வர்றப்பயுமே வந்து என்ன பண்ணுவாங்களாம், அந்த மர்லினா வந்து பக்கத்துலேயே நின்றுக்கிட்டு என்ன பேசுகிற அப்படின்றது காதில் வாங்கிட்டே இருப்பாங்களாம். அந்த பொண்ணு அந்தான இந்த நகர்ந்து போக முடியாது. அந்த மாதிரி இப்போ வந்து கண் கொத்தி பாம்பா வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்களாம். அப்படி ஏதாவது சொல்ல வந்துட்டா அந்த ஃபோனில் பிடுங்கி மியூட்டில் போட்டு அடிப்பாங்க, அங்கேயே அடிப்பாங்களாம். கரண்டி, விளக்கமாறு, செருப்பு இதெல்லாம் அந்த பொண்ணை அடிச்சு அடித்து டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் சரியாக வேலை செய்யலை, எங்கேயோ வெளில கிளம்பியிருக்காங்க போல். காலையிலேயே வந்து அந்த பொண்ணு சமைக்கலை அப்படின்றதுக்காக இதை வெளில போகிற ப்ரோக்ராமை தள்ளி வச்சுட்டாங்க போல். ஏன்னா அந்த பொண்ணையும் கூப்பிட்டு தான் போகணும் அப்படின்றதுக்காக, ஏன்னா நீ எனக்கு உதவிக்கு நீ வரணுன்றதுக்காக. இதான் ஆரம்பிக்க கட்டத்தில், அது ஒரு மாதத்துக்குள்ளே நடக்குது. காலையில் 11 மணிலேருந்து அந்த நான் வெளியில் போக முடியல, என்னால் மேக்கப் போட்டு வெளில போக முடியல அப்படின்ன ஒரே காரணத்துக்காக காலையில் 11 மணிலேருந்து இரவு 10 மணி வரைக்கும் தொடர்ந்து அந்த பொண்ணை அடிச்சிருக்காங்க. அந்த மர்லினா எவ்வளோ கேவலமான ஜென்மமாக இருக்காங்க பாருங்க. இதெல்லாம் வந்து பத்திரிகையில், பேப்பரில், யூடியூப், அதாவது சோசியல் மீடியாவில் வந்த News தான் நான் எடுத்து போகிறேன். அந்த பொண்ணு தன் வாக்கு மூலியமாக போலீஸ்காரங்கிட்ட, மகளிர் போலீஸ்காரங்கள்ட்ட வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வச்சு தான் வந்து இதை நான் வந்து இந்த இது பண்ணியிருக்கேன். ஒரு நாள் கத்திரிக்கோலை எடுத்து கொண்டாந்து தன்னுடைய முடியெல்லாம் கட் பண்ணி கத்திரிக்கோலை அந்த முனையாலே வந்து கழுத்து உடம்புலாம் குத்திருக்காங்க, குத்தி காயப்படுத்திருக்காங்க. அந்த மாதிரிலாம் இப்போ சொல்ல சொல்ல உங்களுக்கே தெரியும் எந்த மாதிரியான ஒரு சைக்கோ பணத்திமிரில் இருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு புரியும். அதேமாரி ஒரு நாள் வந்து 2 கையையும் தூக்க சொல்லி எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, கரண்டியால் அந்த சிறுமியோட மார்பகத்திலே வந்து அடிச்சிருக்காங்க. அந்த பொண்ணு எப்படி வலியை துடிச்சிருக்கும், சின்ன பொண்ணு, +2 மட்டுமே படித்த பொண்ணு, தான் காலேஜ் வரைக்கும் போய் போகணும், அதாவது டாக்டர் படிக்கணும்னு நினச்சி நீட் எழுதி டாக்டர் படிக்கணும்னு நினச்சி போன ஒரு பொண்ணோட எப்படி டார்ச்சர் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பாருங்கள். படுக்க வச்சு, அதாவது கீழே தரையில் படுக்க வச்சு செருப்பு காலாலே வந்து கழுத்தில், மூஞ்சியில், தன்னுடைய உடம்புல, மார்பகத்தெல்லாம் எட்டி எட்டி உதைச்சிருக்காங்க அந்த மர்லினா அப்படின்ற அந்த MLA வோட மருமகள். அதை விட உச்சத்துக்கு போய் ஒரு நாள் சைக்கோத்தனம் அதிகமாகி ஒரு நாள் ரூமுக்குள்ளார ஆடைகளெல்லாம் சுத்தமாக அவுத்து நிர்வாணமாக்கி செருப்பு காலை எட்டி உதைச்சிருக்கா அந்த அந்த எப்படி சொல்கிறது, அந்த MLA மருமகள். MLA மருமகள் எவ்வளோ அந்த அந்த MLA மருமகளுக்கு ஒரு 4 வயதில் மகள் இருக்காங்க. அந்த மகளுக்கு முன்னாடி அடித்ததுனால அந்த மகள் போயிட்டு தன் அப்பாட்ட, அதாவது மதிவாணன்ட்ட போயிட்டு இதுமாரி அந்த அக்காவை வந்து டெய்லி அம்மா அடிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு வந்து அந்த பொண்ணு சொல்லவும் இந்த வந்து கேட்டிருக்காங்க, மதிவாணன் வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே மதிவாணன் 2 தடவை அடிச்சிருக்காங்களாம் அந்த பொண்ணு சொல்கிறாங்க, சிறுமி சொல்கிறாங்க. ஆனாலும் அது ரொம்ப பெருசாக அந்த பொண்ணு வந்து நினைக்கல, அதாவது சரி வீட்டு ஓனர் அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஏதோ தப்பு பண்ணிட்டு அடிக்கிறன்ற மாதிரி இருந்திருக்கு. ஆனால் அந்த சிறுமி, அதாவது அவங்களோட மகள் 4 வயது மகள் சொன்னதுக்கப்புறம் அந்த ஆள் என்ன பண்ணிருக்கா, சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் எடுத்து பார்த்துருக்காங்க. அவங்க வீட்டு ஃபுல்லாக சிசிடிவி, ரூம் ரூம் சிசிடிவி வச்சுருப்பாங்க போல், பணக்காரங்களாம் வச்சுருந்துருப்பாங்க. ஸோ அதில் எடுத்து பார்த்தா அந்த பொண்ணை, அந்த சிறுமியை அடிக்கிற டைமில் மட்டும் சிசிடிவி ஆஃப் பண்ணிடுவானா அந்த மர்லினா. எந்த அளவுக்கு விவரமாக சிசிடிவி ஆஃப் பண்ணிட்டு கொடுமைப்படுத்திருக்காங்க அப்படின்றத நினச்சி பாருங்க. அதுக்கு அந்த மதிவாணன் எல்லாத்தையும் பார்த்துட்டு ஏன் ஆஃப் பண்ணியிருக்க அப்படின்னு, ஆமாம் நான் அடிச்சிருந்தா அப்படின்னு அதுக்கு அந்த அந்த திமிரா பேசியிருக்கா தன் கணவன்கிட்டயே. அதுக்கு அந்த மதிவாணன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த நாயை நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, I don't care, ஆனால் என் மகளுக்கு எகுத்தால கண்ணு எதிரில் வந்து அந்த அதை அடிக்காத, என்னுடைய மகள் வந்து பாதிக்கப்படுவாள் அப்படின்ற மாதிரி மதிவாணன் சொல்லியிருக்காரு. யாரு? MLA வோட மகன். அதாவது தான் பெற்ற மகளோட வாழ்க்கை வீணா போயிருமா, 4 வயது மகள் வாழ்க்கை வீணா போயிருமா, யாரோ ஒரு தாய் பெற்ற அந்த மகள் அந்த பெண்ணுக்கு வந்து நீ என்ன பண்ணாலும் பண்ணிக்க அப்படின்ற மாதிரியான ஒரு தாட். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேருமே வந்து இருந்திருக்காங்க. இந்த 2 பேருமே வந்து இதனால ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அந்த பிரச்சனைக்கு நீ தாண்டி காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுமியை அந்த அதுக்கப்புறம் ரொம்ப டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. பயங்கரமான டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நிர்வாணமாக அடிக்கிறது, பிறப்புறுப்பில் அடிக்கிறது, மார்பகத்தில் அடிக்கிறது, அதாவது பேப்பரை கொளுத்தி இப்படி அண்ணாந்து இந்த இடத்துல நெருப்பை காமிப்பாங்களாம். அந்த எரியும் போது அந்த அனல் அடிக்கும்ல, இங்கெல்லாம் அந்த பொண்ணுக்கு காயமாக இருக்குது, கரண்டியால் இங்கே அடித்து காயமாக இருக்குது, கையெல்லாம் காயமாக இருக்குது. அதாவது அந்த முடியை ஸ்ட்ரெயின் பண்ணுவாங்க ஒரு மிஷின் ஒன்று சின்னதாக ஹீட்ரு, அந்த ஹீட்டரில் கை ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் கொப்பளம் கொப்பளமாக இருக்குது, கருப்பு கருப்பாக இருக்குது. என்னன்னு கேட்டால் அந்த பொண்ணு சொல்லுது, இங்கெல்லாம் வச்சு சூடு வைப்பாங்க, எனக்கு சூடு வச்சு சூடு வச்சு கை கால் எங்கே பார்த்தாலும் சூடு, முகமே சூடாக இருக்குது, பயங்கரமாக முகமே தழும்பாக இருக்குது. பின்னாடி முதுகில் அவ மகள், ஒரு மகள் ஒரு வாட்டி ஒரு டைம் மகளுக்கு அந்த 4 வயது மகளுக்கு எதிரில் கண் எதிரில் அடிக்கவும் இந்த பொண்ணு வந்து சிறுமி வந்து அழுதுருக்கா. அதை மறைக்கிறதுக்கு அந்த மகளை சமாதானப்படுத்துறதுக்கு என்ன பண்ணியிருக்கா, நீ ஆடு, பாடிக்கிட்டே ஆடுடி அப்படின்னு சொல்லிட்டு பாடிக்கிட்டே ஆட சொல்லியிருக்காங்க அந்த மர்லினா. பின்னாடி நின்று ஒரு இந்த ஒரு ஒரு கட்டைன்னு சொல்கிறாங்க, அது எப்படின்னு தெரியல எனக்கு. அந்த கட்டையால் பின்னாடி இருந்து மட மடன்னு அந்த அவ ஆப்போசிட்டில் இருக்க தன் மகளுக்கு தெரியாமல் பின்னாடி இருந்து குத்திருக்காங்க. அது பின்னாடி முதுகு ஃபுல்லாக பயங்கரமாக அந்த அந்த சிறுமிக்கு வந்து காயம் ஏற்பட்டிருக்கு அந்த பொண்ணுக்கு. இப்படி பல கொடூரமான அதாவது சைக்கோத்தனத்திலே உச்ச. நம்ம சினிமாவில் பார்த்துருப்போம், ஹாலிவுட் சினிமாவில் வச்சு ரூமுக்குள்ளே அடைச்சி வச்சு சித்திரை பண்ணுறதெல்லாம் பார்த்துருப்போம். அதை விட மிக கொடூரமாக அந்த சிறுமியை சித்திரவதை பண்ணி டார்ச்சர் பண்ணி டார்ச்சர் பண்ணி டார்ச்சர் பண்ணி அதை ரசிச்சிருக்காங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா தன் கணவன் வீட்டில் இல்லாத டைம்ல இதெல்லாம் நடந்திருக்கு. வீட்டுக்கு வர டைம்ல, அதாவது அவங்க சொந்தக்காரங்க யாராவது, அந்த மர்லினா சொந்தக்காரங்க யாராவது வந்தால் கூட அவள் உடம்புல உள்ள காயத்தெல்லாம் கட்டி இங்கே போய் சமைக்கும் போது சுட்டுக்கிட்டா, சமைக்கும் போது இதை பண்ணிட்டா அதை பண்ணிட்டா அப்படின்னு இது பண்ணுறது. அது சொந்தக்காரங்க யாராவது வந்தாங்கன்னா சிரித்து பேசுறதா அந்த பொண்ணுக்கிட்ட, அந்த சிறுமிக்கிட்ட சிரிச்சு இப்போ நல்லா ஜாலியாக சோஷியலாக பேசுறதான். இதனால பக்கத்து வீட்டில் அக்கம் பக்கத்து வீட்டில் சொந்தக்காரங்க நம்பிட்டாங்களாம், சார் அந்த பொண்ணு தான் ஏதோ பிரச்சனை போல் இருக்கு, இந்த தலித் சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படின்னா அப்படிதான் இருப்பாங்க போல அப்படின்லாம் நினச்சி பக்கத்து வீட்டுக்காரங்களாம் நினச்சிருக்காங்க, இந்த பொண்ணு மேலே தான் சிறுமி மேலே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையிலே ரொம்ப கொடூரமாக இருக்குது. அதெல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்ல முடியல, அசிங்க அசிங்கமாக என் வாயில் வருது. இதெல்லாம் நடந்து முடிஞ்சு நடந்துட்டு இருக்க டைமில் அவங்க அம்மா, அந்த பொண்ணோட அம்மா இருக்காங்களா, அவங்க செல்வி வந்து தன் மகளை நான் பார்த்தே ஆகணும், 8 மாதம் ஆச்சு நீங்கள் கூப்பிட்டு போயிட்டு அக்ரிமெண்ட்லாம் போட்டீங்க. இதுக்கு இடையிலே வந்து அந்த அக்ரிமெண்ட்லாம் போகிறதுக்கு இன்னொரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. எப்படின்னா, உங்கள் மகளை வந்து தன் மகளை வந்து அனுப்பிச்சி விட்ருக்குன்னு 2 மாதம் கழிச்சு கேட்டிருக்காங்க. அதை அனுப்பிச்சி விட்ருக்காங்க, என் மகளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க போல. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, நாங்கள் வந்து இங்கே இல்லை, நாங்கள் chennai யில் கிடையாது, பெங்களூரில் இருக்கோம் அப்படின்னு போய் சொல்லியிருக்காங்க. உங்கள் மகளை வந்து 2 லட்ச ரூபா பணம் கட்டி ஆன்லைனில் BBA course வந்து நாங்கள் சேர்த்து விட்ருக்கோம், ஆன்லைன் கிளாஸ் வந்து உன் பொண்ணு அட்டன் பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி இந்த பொண்ணு வாயாலே ஆமாம்மா நான் ஆன்லைனில் கிளாஸில் அட்டன் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி பொண்ணு வாயாலே சொல்ல வச்சிருக்கா. அப்போ ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டிருக்காங்க. இது மாதிரி 2 லட்ச ரூபா பணம் கொடுத்துட்டு தான் வந்து உன் பொண்ணை கூப்பிட்டு போகணுன்ற மாதிரிலாம் அக்ரிமெண்ட்லாம் கையெழுத்து அந்த வெள்ளை பேப்பரில் எழுதி நான் வந்து கையெழுத்து வாங்கி, இது வந்து உங்க இதை வச்சு நான் என்ன வேணாலும் பண்ண முடியும், ஏன்னா எங்கள்கிட்ட பவர் இருக்குது, எங்கள் மாமனார் வந்து MLA, ஆளுங்கட்சி MLA, இதை வச்சு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், உன்னை உன் வாழ்க்கையை வீணாக்கிடுவோம். எப்படி மிரட்டிருக்காங்கன்னா, நீ வந்து எனக்கு தெரிஞ்ச டாக்டர் இருக்காங்க, அந்த டாக்டர்கிட்ட நீ வந்து 2 தடவை எவன் கூட படுத்து 2 தடவை அபார்ஷன் பண்ணியிருக்க, 2 தடவை கருவு கலைச்சிருக்கன்னு என்னால் சர்டிஃபிகேட் வாங்க முடியும், அவன் வாழ்க்கையை நான் வீணாக்கிடுவான், இப்படிலாம் சொல்லி மிரட்டியிருக்காங்க. இப்படிலாம் சொன்னால் அந்த பொண்ணு, இந்த சிறுமிக்கு என்ன தெரியும், தன் வாழ்க்கையே போச்சுன்னு பயந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே பொங்கலுக்கு என் பொண்ணை நான் பார்த்தே ஆகணும், ஏன்னா பொங்கல் வந்து நம்ம எல்லாம் சிறப்பாக கொண்டாடுவோம் இல்லையா, 8 மாதம் ஆச்சு என் பொண்ணை பார்த்தா. அதாவது போன வருஷம் 2023 ஏப்ரலில் அந்த பொண்ணை சேர்த்து விட்டுது. அதுக்கப்புறம் 8 மாதம் தொடர்ந்து ஜனவரி வரைக்கும் அந்த பொண்ணை வந்து பார்க்கவே இல்லை பெற்ற தாய்.
வேறு வழி இல்லாமல் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. என்னைக்கு 13ஆம் தேதி அன்னைக்கு, சாரி 14ஆம் தேதி ஏப்ரல் சாரி ஜனவரி 14ஆம் தேதி அன்னைக்கு ஃபோன் பண்ணி, அதுக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணியிருக்காங்க. 14ஆம் தேதி கண்டிப்பாக வந்து காட்டமாக கோபமாக வந்து என் பொண்ணு இது வரைக்கும் சம்பளம் கொடுக்கல, 2 லட்ச ரூபா கட்டி சேர்த்துருக்குன்னு சொல்கிறீங்க, அந்த 2 லட்ச ரூபா பணத்தையும் நான் கொடுத்துட்றேன், என் பொண்ணை என் கண்ணில் காட்டுக்குன்னு ஒரு மாதிரி அந்த பொண்ணு, ஏன்னா chennai க்கு ஊருக்கு வரத்துக்கு ரெடியாக இருந்திருக்காங்க. ஸோ 14ஆம் தேதி நீங்கள் போங்க ஊருக்கு, நான் பெங்களூர்லேருந்து நான் கூப்பிட்டு வந்து நேராக விட்டுறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை சிறுமியை மிரட்டி 15ஆம் தேதி தன் ஹஸ்பண்டு அவங்களோட அந்த மர்லினாவோட அப்பா அம்மா இருக்காங்களா அவங்களோட வந்து உளுந்தூர்பேட்டையில் இறக்கி விட்டுட்டு நான் இப்படியே சேலம் போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருக்காங்க அந்த மர்லினா அண்ட் ஃபேமிலி. இந்த பொண்ணு வீட்டுக்கு வந்துட்டு என்னம்மா ஒரு மாதிரியாக இருக்க, முகம்லாம் காயமாக இருக்குது, இது என்ன நடந்தது அப்படின்னு அந்த இறக்கி விடும் போதே கேட்டிருக்காங்க அவங்க அம்மா. அவள் வந்து ஸ்லாப்பில் இந்த இந்த மாடம்லாம் இருக்கும்ல அதெல்லாம் இடிச்சுக்கிட்டா அப்படின்ற மாதிரி சும்மா பொய் சாக்கு சொல்லிட்டு 2 நாள் கழிச்சு திருப்பி நாங்கள் இப்படி தான் வருவோம், உங்கள் பொண்ணை அனுப்பிச்சி விட்ருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கையில் கொஞ்சம் சொப்பை காசு கொடுத்துட்டு போயிட்டாங்க போல். போனதுக்கப்புறம் இந்த ஏம்மா இப்படிலாம் இருக்க, என்ன பிரச்சனை இருக்குன்னு ரொம்ப துருவி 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 கேட்டிருக்காங்க. ஆனால் தன் தாயிட்ட பெற்ற தாயிட்டே சொல்லலை. சொன்னால் இதனால் பிரச்சனை வந்துருமே, ஏன்னா ஆல்ரெடி மிரட்டிருக்காங்களே, தன் மேலே அபாண்டமான எந்த பழி வேணாலும் போடலாம் அப்படின்னு பயந்துக்கிட்டு எதுவுமே சொல்லலை. ஒரு கட்டத்துக்கு மேலே உடம்புள்ள காயத்துக்கெல்லாம் வந்து சரி ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் கூப்பிட்டு போகிறாங்க. உளுந்தூர்பேட்டையில் உள்ள ஒரு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகும்போது அங்கே உள்ள டாக்டர் கேட்கும் போது அந்த பொண்ணு வந்து வேறு வழி இல்லாமல், ஏன்னா டாக்டருக்கு தெரியுமில்ல இதெல்லாம் எப்படி வந்த காயம்னு சொல்லிட்டு, இதெல்லாம் தீக்காயா அப்படின்னு சொன்னோன்னா அவங்க அம்மாவும் கூட இருந்தோன்னா என்னம்மா நடந்தது சொல்லி தொலையா அப்படின்னு ரொம்ப ஃபோர்ஸாக கேட்டோன்னா வேறு வழி இல்லாமல் எல்லாத்தையும் போல போலன்னு அழுதுகிட்டு அந்த பொண்ணு எல்லாம் உண்மையை சொல்லிடுச்சு. சொன்ன உடனே அந்த டாக்டரு மகளிர் காவல் நிலையத்துக்கு, பக்கத்தில் உள்ள காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுக்குறாங்க. மகளிர் போலீஸ் அங்கேருந்து வராங்க. அதுக்கப்புறம் திருவான்மியூரில் பக்கத்தில் இருக்கிற மகளிர் காவல் நிலையத்துக்கு போலீஸ் வந்து நேரடியாக வந்து வாக்குமூலம் வாங்கியிருக்காங்க. ஆனால் இந்த வீடியோ நான் எடுத்துகிட்டு இருக்கப்ப இது வரைக்குமே வந்து அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணவே இல்லை. இதுக்கெல்லாம் நிறைய இந்த திருமாவளவன் கட்சி சேர்ந்தவங்க, அந்த ஊர் MLA என்னமோ ஒரு கண்ணன் பேர், சரி ஞாபகம் எனக்கு, அவங்க மிஸ்டர் MLA Karunanidhi, அதாவது மாமனார், அவங்க எல்லாம் வந்து இங்கே பேச உளுந்தூர்பேட்டைக்கே வந்திருக்காங்க சமரசம் பண்ணிக்கிறதுக்கு, இந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குறதுக்கு. ஆனால் இது வரைக்கும் வாபஸ் வாங்கலை அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ நான் எடுத்துகிட்டு இருக்க வரைக்கும் பேச்சுவார்த்தை சமரசமாக வந்து பண்ணிக்கிறதுக்காக நான் இவ்வளோ பணம் தரேன், இந்த கேஸை நீ வாபஸ் வாங்கிறேன், என் மருமக மேலே எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்ற மாதிரி உள்ளுக்குள்ளே பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு. தலித் சமூகம் தான், ஆனால் அந்த சமூகத்தை பாதுகாக்கிறேன்னு சொல்கிற திருமாவளவன் கட்சியை வந்து அவங்களுக்கு சப்போர்ட், ஏன்னா ஆளுங்கட்சி இல்லை, ஆளுங்கட்சி கூட்டணி கட்சி இல்லை, அவங்களுக்கு சப்போர்ட்டாக தான் நடந்துக்கிற மாதிரி ஒரு News வந்திருக்கு. ஸோ எது நடக்குது அப்படின்றது நமக்கு தெரியல. ஏன்னா பணத்திமிரு. இவங்க வந்து அவங்க குடும்பத்தை வச்சு என்ன வேணாலும் பிளாக்மெயில் பண்ணி என்ன வேணாலும் பண்ண முடியும், அந்த கேஸை வாபஸ் வாங்க முடியும். இதுதான் நடக்கும் பேச்சுவார்த்தையில். ஆனால் அந்த பொண்ணுக்கு ஒரு நீதி கிடைக்கணும். இது வந்து மற்றவங்களுக்கு இதுமாரி மற்றவங்க செய்யக்கூடாது. பணக்கார திமிரில் ஆடிக்கிட்டு இருக்கிற நிறைய பேர் நம்ம ஊரில் இருக்காங்க. நிறைய பசங்க அடிமைகளாக கொத்தடிமைகளாக இன்னும் வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அதுவும் 18 வயசு ஆகாத சிறுமியை வேலைக்கு வைக்கிறது மிக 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 தப்பு. இதுக்கிடையே இன்னைக்கு ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன ஆடியோனா, அந்த மர்லினா இருக்காங்களா, அவங்க வந்து ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, நான் வந்து அப்படி பார்த்துக்கிட்டேன், அந்த பொண்ணு வந்து லெட்டர்லாம் எழுதி வச்சிருக்கான், நானே இப்போ தான் பேக் எடுத்து பார்த்தேன், அந்த பொண்ணு வந்து என் மேலே அவ்வளோ அஃபெக்ஷனாக அவ்வளோ பாசமாக இருந்திருக்கான்றது இந்த லெட்டர் படிச்சு தான் எனக்கே தெரியுது. லெட்ரு எந்த காலத்தில் இருக்காங்க பாருங்க, இன்னமும் அந்த லெட்டர் வச்சு நாடகம் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. சரி, ஓகே, இருக்கட்டும். நீ எங்கம்மா போன மர்லினா? நீ எங்கே போன? ஏன் உன் வீடு பூட்டி கிடக்கு? உங்கள் ஹஸ்பண்ட் எங்க? நீங்கள் எங்கே போனீங்க? ஏன் தலைமறைவானீங்க? தப்பு பண்ணலைன்னா நேராக போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஆஜராகி நீங்கள் நிரூபிக்க வேண்டியதானே. உங்கள்கிட்ட தான் காசு பணம் நிறையா இருக்குல்ல, எதுக்கு தலைமறைவானீங்க அப்படின்னு நான் கேட்கலைங்க, ஊர் மக்கள் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதுலேயும் தெரிஞ்சுக்கிங்க, அவங்க அந்த வீட்டில் திருவான்மியூர் வீட்டில் இல்லை, அந்த வீடு பூட்டி கிடக்கு, ரெண்டு பேருமே இல்லை, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இல்லை. மாமனார் கருணாநிதி இருக்கிற பாருங்க, அதாவது அந்த கருணாநிதி இல்லை, MLA கருணாநிதி இருக்கிற பாருங்க, அவர் வந்து இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, என் மருமகளும் என் மகனும் எப்பயாவது என்னை பார்க்க வருவாங்க, நான் எப்பயாவது போய் அவங்கள பார்ப்பேன், இந்த குழந்தை இந்த சிறுமியை சித்திரவதை பண்ணுறதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு ஒரு அறிவிப்பு, ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காரு. ஆக்சுவலி வெளிப்படையாக தன்னுடைய இதுக்கு பதவிக்கு எது வில்லங்க என்ன சொல்றது, ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாது, பங்கம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு அறிக்கையை விட்டுருக்காரு. ஆனால் உள்ளுக்குள்ள நிறைய பேரை வச்சு ஒரு பேச்சுவார்த்தையும் உள்ளுக்குள்ளே போயிட்டு இருக்கிறதா ஒரு தகவல். அந்த சிறுமியை வச்சு சமரசமாக போகிறதுக்கு, அந்த கேஸை வாபஸ் வாங்குறதுக்கு, எனக்கு ஒன்றும் ஆகலை, நானாக போய் மோதிக்கிட்டேன், நானாக போய் கீழே விழுந்துட்டேன், நானாக என் கையை உடச்சிக்கிட்டேன், நானாக கொளுத்திக்கிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் பேச வைப்பாங்க. பாருங்கள், இதான் நடக்க போகுது, அது மட்டும் நல்லாவே தெரியுது. ஏன்னா பணத்திமிரில் ஆடிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்னென்னா, அந்த மர்லினாவுக்கும் 4 வயதில் ஒரு மகள் இருக்காங்க. காலம் வந்து இப்படியே போயிடாது, அப்படியே திருப்பி அடிக்கும். சுழண்டு ஒரு நாள் அடிக்கும் போது தாங்க முடியாது அவங்களால. அவங்களும் ஒரு பெண்ணை பெற்றுக்கிட்டு நம்ம இன்னொரு பொண்ணுக்கு சித்திரவதை பண்ணுறோமே, இப்படி கொடுமைப்படுத்துகிறோமே, நம்ம பொண்ணை நாளைக்கு ஒருத்தர் கட்டிட்டு போவான்ல, நாளைக்கு ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டு போவான்ல, அவன் சைக்கோவாக இருப்பான். நீ அமெரிக்காவை கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்ப, அங்கே என்ன கொடுமை பண்ணுறான்னு உனக்கு தெரியுமா? ஆஸ்திரேலியாவில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்ப, யூரோப்பில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்ப, அங்கே பொண்ணை சித்திரவதை பண்ணி கொன்னுட்டா என்ன பண்ணுவேன் அப்படின்னு நான் கேட்கலைங்க, ஊரில் உள்ளவங்க கேட்டுட்ருக்காங்க. ஸோ யோசிக்கணும், ஒரு பெண்ணே இன்னொரு பொண்ணுக்கு இவ்வளோ கொடுமை பண்ணுறதுலாம் வந்து ரொம்ப ரொம்ப அநியாயம். மனசாட்சி இல்லை, ஒரு மனிதாபிமானம் இல்லை, முதல்ல மனுஷியா நீங்களாம் அப்படின்னு தான் கேட்க தோணுது. நீங்கள் என்ன ஆடியோ வேணாலும் விடுங்க, உங்கள் மேலே தப்பு இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்கு நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஆஜராகி என் மேலே தப்பு இல்லைப்பா, அந்த பொண்ணு இப்படி பண்ணிட்டாங்கன்னு நிரூபிங்கப்பா. அதை விட்டுட்டு நீங்கள் தலைமறைவாக இருந்துட்டு ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணுறது இதெல்லாம் வந்து ரொம்ப பேச்சுவார்த்தை நடத்துறதுலாம் ரொம்ப வந்து கேவலமான விஷயமா தான் எனக்கு படுது.
அந்த பொண்ணு, அந்த சிறுமி பொய் சொல்கிறானே வச்சுப்போமே, அந்த பொண்ணு சிறுமி வந்து அழுதுகிட்டே சொல்கிறா, அதனால் ஊரே நம்புது அப்படின்னு வச்சுப்போமே. அதை நிரூபிக்க வேண்டியது உங்கள் மேலே தானே புகார் கொடுத்துருக்காங்க, நீங்கள் தான் நிரூபிக்கணும். அதை விட்டுட்டு தலைமறைவாக இருந்துட்டு நீங்கள் ஆடியோ ரிலீஸ் பண்ணுறதுலாம் எந்த விதத்தில் நியாயம் அப்படின்றது தெரியல. தயவு செஞ்சு மக்களே இன்னமும் இப்படி தான் இருக்காங்க. இப்போ டிஎம்கே கட்சியிலே நம்ம உதயநிதி ஸ்டாலின் இருக்கார் பாருங்க, அவர் வந்து இப்போ கடைசியாக ஒரு படம்லாம் வந்துச்சு, அப்படியேப்பட்ட தலித் சமூகத்துக்கு எது நடந்தாலும் போராடுற ஒரு குணம் கொண்ட ஒரு ஹீரோவாக வந்து நடிச்சிருப்பார். அப்படியேப்பட்ட கட்சியில் இருக்கிறவங்க எப்படி கீழ்த்தரமான வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு சப்போர்ட்டும் பண்ணுறாங்க நிறைய பேர் அப்படின்றது ரொம்ப கேவலமான விஷயமா தான் நான் பார்க்குறேன். இது ரொம்ப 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 கேவலமான விஷயம். இந்த நூற்றாண்டுலேயும் 21ஆம் நூற்றாண்டுலேயும் இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்குது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப கேவலமாக இருக்குது. திருந்த வேண்டியது அவங்க தான், நம்ம கிடையாது, அவங்க தான் திருந்தணும். இதெல்லாம் எதுக்காக இந்த வீடியோவை எடுத்து போடுறோம் அப்படின்னா, தயவு செஞ்சு பார்த்துட்டு சுற்றி உள்ள இதுமாதிரி வேலைக்கு உங்களுக்கு சுற்றி உள்ள யாராவது போவாங்க வேலைக்கு, சின்ன பொண்ணுங்களே சின்ன பசங்களே வீட்டு வேலைக்கு அனுப்பி வைக்கிறாங்க, இல்லை பில்டிங் வேலைக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் வேலைக்கு ஏதாவது அனுப்பி வைக்கிறாங்கன்னா அனுப்பாங்க. தயவு செஞ்சு 18 வயசு முடியட்டும், அவனா சுயமாக முடிவு எடுக்கிற அளவுக்கு போகட்டும், அதுக்கப்புறம் அவனா முடிவு எடுத்துகிட்டு போனால் அது பிரச்சனையே கிடையாது. இந்த மாதிரி யாரை நம்பி அனுப்பி வைக்கிறீங்க? யாருமே இல்லாத அனாதையாக அனுப்பி விட்டு அந்த பொண்ணுக்கு பாருங்க எவ்வளோ, அந்த பொண்ணு எவ்வளோ சித்திரவதை அனுபவிச்சிருக்காங்க. அந்த பொண்ணு நிலைமையிலேருந்து யோசிச்சு பாருங்களா. நம்மளாலாம் என்னால் உண்மையிலே முடியல. ரொம்ப கேவலமாகவும் அசிங்கமாகவும் அந்த மாதிரி நான் வந்து திட்டுறதுக்கு தோணுது. நாகரிகம் கருதி நான் என்னால் பேச முடியல. இதெல்லாம் உண்மையாக இருந்தால், இதெல்லாம் நடந்ததெல்லாம் உண்மையாக இருந்தால் அசிங்கமாக வாயில வரும். ஸோ அப்படி இருக்கக்கூடாதுன்னு நான் வேண்டிக்க மாட்டேன். அது உண்மைதான். அது யாராலையும் எல்லாம் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. பார்த்தாலே தெரியுது, அந்த பொண்ணை சிறுமியை பார்த்தாலே தெரியுது. அந்த சிறுமி பொய் சொல்லணும்னு அவசியமே இல்லை, இவ்வளோ பொய் சொல்லணும் அவசியமே கிடையாது. ஸோ அது மக்களாகிய உங்கள் கையிலே விட்டு ஷேர் பண்ணுறதும் ஷேர் பண்ணாமல் இருக்கிறதும் உங்கள் கையிலே விட்டுறேன். இதை பார்த்தாவது நிறைய பேருக்கு வந்து கண்டிப்பாக தெரியணும். இதெல்லாம் வந்து இந்த வீடியோலாம் கொண்டு போய் சேர்த்தாதான் நிறைய பேருக்கு தெரியும், நாட்டில் இப்படிலாம் நடக்குது, நாம தான் உஷாராக இருக்கணும், நாம தான் எச்சரிக்கையாக இருக்கணுன்றது நாம தான் தெரிஞ்சுக்கணும். இதை ஷேர் பண்ணுறதும் பண்ணாமல் இருக்கிறதும் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நான் விஸ்வா, Vkt Viswa. பாய்.